ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரிட்டன் பிரதமராக பதவியேற்றுள்ள திரு கீர் ஸ்டார்மருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தலைவர்கள் பலர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பீகாரில் இடி மின்னல் தாக்கியதில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர், ஏழு பேர் காயமடைந்தனர். ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரிட்டன் பிரதமராக பதவியேற்றுள்ள திரு கீர் ஸ்டார்மருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதிய பிரதமரின் தலைமையின் கீழ் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவதை ஆர்வத்துடன் எதிர்நோக்கி இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். முன்னதாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட பின்னர் திரு கீர் ஸ்டார்மர் ஆற்றிய உரையில் சுகாதாரத்துறையை சீரமைப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று கூறினார். எல்லைப் பகுதிகளை பாதுகாப்பதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பள்ளிகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் குறைந்த விலையில் வீட்டு வசதி வழங்குவதற்கும் முன்னுரிமை அளிக்கப்படும் என்று பிரிட்டன் பிரதமர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சர்களையும் திரு கீர் ஸ்டார்மர் நியமித்தார். இதன்படி துணைப் பிரதமராக ஏஞ்சலா ரெய்னர் நியமிக்கப்பட்டுள்ளார். இருபத்தைந்து பேர் கொண்ட அமைச்சரவையில் பதினோரு பெண்கள் இடம்பெற்றுள்ளனர். உள்துறை அமைச்சராக இவேட்டியும், பாதுகாப்புத்துறை அமைச்சராக ஜான் ஹியலியும், வெளியுறவுத்துறை அமைச்சராக டேவிட் லாமியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். சென்னை முட்டுக்காட்டில் உள்ள மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஏழைகளின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். கடல்வாழ் உயிரினங்கள் நோயினால் பாதிக்கப்படுவதை தடுப்பதற்கும் உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் இந்த நிறுவனம் ஆற்றி வரும் பணி பாராட்டுதலுக்கு உரியது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் கடும் கண்டனத்திற்கு உரியது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருப்பது சட்டம் ஒழுங்கு எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது என்பதை உணர்த்துவதாக தெரிவித்தார். இதற்கு முன்னர் காங்கிரஸ் மற்றும் அஇஅதிமுக நிர்வாகிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்களையும் அவர் சுட்டிக்காட்டினார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். காவல்துறையை தமது கட்டுப்பாட்டில் வைக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தவறிவிட்டதாகவும் திரு எல் முருகன் குறை கூறினார்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் செல்வி மாயாவதியும் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், குற்றவாளிகளை கைது செய்து தண்டனை பெற்றுத்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தியும் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை தமிழக அரசு விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தும் என்று தாம் நம்புவதாக கூறியுள்ளார். இந்த படுகொலை சம்பவம் தமக்கு பேரதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை காவல்துறை உடனடியாக கைது செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருப்பதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் கடும் கண்டனத்திற்கு உரியது என்றும், சட்டம் ஒழுங்கு எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது என்பதை இது உணர்த்துவதாகவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், குற்றவாளிகள் அச்சமின்றி தங்களது செயல்பாடுகளை தொடர்வதாக கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை கைது செய்து அன்னாரது இறுதி ஊர்வலம் அமைதியான முறையில் நடைபெறுவதை முதலமைச்சர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த படுகொலை சம்பவம் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்பதை உணர்த்துவதாக கூறியுள்ள பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை, மாநிலத்தின் முதல்வராக தொடர்வதற்கு தார்மீக உரிமை தமக்கு இருக்கிறதா என்பதை முதலமைச்சர் தன்னையே கேட்டுக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
பாரதிய ஜனசங் நிறுவனர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில், வலுவான தேசியத்திற்கான அவரது கருத்துக்களைக் கண்டு நாடு பெருமிதம் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது அர்ப்பணிப்பு மற்றும் தியாகம் நாட்டு மக்களுக்கு உத்வேகம் அளிப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்காக ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஆற்றிய பணி போற்றுதலுக்கு உரியது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார்.
சர்வதேச கூட்டுறவு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பங்கேற்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழகத்தில் பிஜேபியின் மாநில செயற்குழுக் கூட்டம் தற்போது சென்னையில் நடைபெற்று வருகிறது. பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தலைமையில் நடைபெற்று வரும் இக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான், மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றுள்ளனர். தமிழகத்தின் திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகள் பருத்தி சாகுபடியில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். நெல் சாகுபடிக்கு அடுத்தபடியாக இங்கு பருத்தி சாகுபடி செய்யப்படுவதாகவும் இந்த ஆண்டு கூடுதல் விலை கிடைப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் மாவட்டத்தில் நெல் சாகுபடிக்கு அடுத்தபடியாக விவசாயிகள் பருத்தி சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக திருவாரூர், நன்னிலம், குடவாசல், மன்னார்குடி ஆகிய பகுதிகளில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலங்களில் தற்போது முதல் சுற்று பஞ்சு எடுக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு பருத்தி அதிகபட்சமாக குவிண்டாலுக்கு ஏழாயிரத்தி முன்னூறு ரூபாயும் குறைந்தபட்சமாக ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபாய்க்கும் விலை போகியுள்ளது. இதனால் பருத்தி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருவாரூரிலிருந்து ஆர் விஜயகுமார்.
ஈரான் அதிபர் தேர்தலில் அந்நாட்டின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மசூத் பெசஸ்கான் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தமக்கு அடுத்தபடியாக வந்த திரு சயீத் ஜலீலியை விட கூடுதல் வாக்குகளை பெற்றுள்ளார். பீகாரில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடிமின்னல் தாக்கியதில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர், ஏழு பேர் காயமடைந்தனர். அதிகபட்சமாக பகல்பூர் மாவட்டத்தில் நான்கு பேர் இடிமின்னல் தாக்கியதில் உயிரிழந்ததாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர். பெகுசாராய் மற்றும் ஜெகனாபாத் மாவட்டங்களில் தலா மூன்று பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயலில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தபோது கனமழை காரணமாக இடிமின்னல் தாக்கி இவர்கள் உயிரிழந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே அம்மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. சவுதி அரேபியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் மகளிர் பிரிவில் அனுபமா ராமச்சந்திரன் தங்கப் பதக்கத்தையும் கீர்த்தனா பாண்டியன் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் பிரிவில் துருவ் சிட்வாலா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சௌரவ் கோத்தாரி, திவாஜ் ஹாரியா இணை வெண்கலப் பதக்கம் வென்றது. இந்தியா ஜிம்பாப்வே இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. ஹராரேயில் இப்போட்டி மாலை மணி நான்கு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட தொடரில் இரு அணிகளும் பங்கேற்கின்றன. கனடா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரியன்ஷு ரஜாவத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினொன்று, பதினேழு இருபத்தொன்று, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் ஆண்டர்ஸ் ஆண்டோன்சனை வென்றார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி தாய்லாந்தின் பிலிப் யூச் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு ஒன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் பேரி ஸ்மித் இணையை வென்றது.
ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங், ஜோஸ்னா சின்னப்பா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மலேசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஒன்பது, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் ஐரா அஸ்மான், சயாஃபிக் கமால் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரிட்டன் பிரதமராக பதவியேற்றுள்ள திரு கீர் ஸ்டாமருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தலைவர்கள் பலர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பீகாரில் இடி மின்னல் தாக்கியதில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர், ஏழு பேர் காயமடைந்தனர். ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.